வணக்கம் நேயர்களே, செய்தி மூலம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்,
உங்களுக்கு தெரியும், நம்ம அன்னன்னைக்கு பார்க்கிற, கேட்கிற, படிக்கிற செய்திகள்ல பெரும்பாலானவை ஒரு தவறான கட்டமைப்பு மூலம் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தவறான தவறாக கட்டமைப்பட்ட விஷயங்களை நீக்கி அவற்றின் உண்மைத்தன்மையை உங்களுக்கு எடுத்து சொல்லும் முயற்சி தான் இந்த செய்தி மூலம். இதுல நான் ராமானுஜம் மற்றும் என் நண்பர்
நான் ரவிசங்கர். முதல்ல நாங்கள் வந்து ஹெட்லைன் நியூஸ் சொல்லிடுறோம். நான் ஒரு மூணு செய்தி படிக்க போறேன். அப்புறம் அவர் வந்து என்னுடைய நண்பர் ராமானுஜம் ஒரு மூணு செய்தி படிக்க போறார். தமிழகத்தில் நாளை முதல் இரண்டு நாட்கள் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிரச்சாரம் செய்ய போகிறார். இந்தியா கூட்டணி பற்றி பிறகு பார்க்கலாம், முதலில் திரிணாமுல் காங்கிரசுக்கு மட்டும் ஓட்டு போடுங்கள் என்று மமதா பானர்ஜி கூறுகிறார். கியூஎஸ் தரவரிசையில் பத்தொன்பது சதவீத இந்திய பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. அவற்றில் ஏசியால இரண்டாவது ரேங்க்ல இந்திய பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன.
நாலாவது ஒருவரி செய்தி, நீலகிரி பகுதியில தூரட்டி அப்படின்னு ஒரு கிராமம். அங்க வந்து நம்ம ஆ ராசாவும் அவரோட ஆதரவாளர்களும் பிரச்சாரம் பண்ண போயிருக்காங்க, தேர்தல் பிரச்சாரம். அப்ப அந்த ஊர் கிராம மக்கள் இவங்களுடைய சனாதன எதிர்ப்பு பேச்சால குமரி போய் இவங்க இவங்க முன்னாடி எல்லாரும் சேர்ந்து ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டு இவங்களை திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்த செய்தி, கர்நாடகால லிங்காயத் சமூகத்தினர் அவங்க வந்து முன்னாடி பாஜக இருக்கும்போது சில கோரிக்கைகளை வச்சாங்க, அது நிறைவேறலைன்னு சொல்லிட்டு அவங்க காங்கிரஸ் ஆட்சியை கொண்டு வர்றதுக்கு உறுதுணையா இருந்தாங்க. காங்கிரஸும் அந்த குறைவேறி குறைகளை இதுவரை நிறைவேற்றாதனால இப்ப அவங்க காங்கிரஸ் மேலேயும் நிறைய அதிருப்தியில் இருக்காங்க. சோ தேர்தல் சமயத்துல இது நம்மளை பாதிக்குமோன்னு காங்கிரஸ் கொஞ்சம் டென்ஷன்ல இருக்கிறதா செய்தி வந்திருக்கு. அப்புறம் ஆறாவது ஒருவரி செய்தி வந்து காசி விஸ்வநாதர் ஆலயம். அங்க வந்து இத்தனை நாள் வரைக்கும் அந்த ஆலயத்துல இருந்த காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் வழக்கமா உள்ள காக்கி யூனிஃபார்ம் போட்டிருந்தாங்க. அதை மாத்தி இப்ப அவங்களுக்கு வந்து வேஷ்டி குர்தா இல்ல சல்வார் குர்தா, அதாவது பக்தர்களுக்கு பக்தர்களோடு ஒன்று இருக்குமாறு அவங்களுக்கு இந்த புதிய யூனிஃபார்ம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆறும் தான் இன்னைக்கு துக்கடா செய்திகள். இப்ப முதல் செய்தி விரிவா இப்ப நண்பர் சொல்லுவார்.
என்னுடைய முதல் செய்தி, காங்கிரஸ் உடைய சொத்துக்கள் எழுநூத்தி ஐம்பது கோடியை பணமோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் தீர்ப்பு அதிகாரம் உறுதி செய்திருக்கிறது. இது என்ன இந்த எழுநூத்தி ஐம்பது கோடி? அதாவது காங்கிரஸ் ஆரம்பத்தில் ஜவஹர்லால் நேரு பீரியட்ல national herald பத்திரிகை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த national herald பத்திரிகை அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெட் அப்படிங்கிறவங்க தான் அதை பப்ளிஷ் பண்ணாங்க. இந்த அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெட் அப்படிங்கிறவங்க இங்கிலீஷ்ல national herald அப்படின்னு இந்த பத்திரிகையை பப்ளிஷ் பண்ணாங்க. அதை தவிர அவங்க உருதுல ஒரு பத்திரிகையும் இந்தியில ஒரு பத்திரிகையும் பிரிண்ட் பண்ணிருக்காங்க. இந்த அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெடுக்கு இது முழுக்க காங்கிரஸ் உடைய பிரச்சார பத்திரிகைன்னு கூட சொல்லலாம். அதுக்கு வந்து ஒரு தொண்ணூறு கோடிக்கு காங்கிரஸ் அவங்க நிதி கொடுத்து உதவி செஞ்சிருக்காங்க. இது ஆரம்பத்துல. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இந்த பத்திரிகையை ஆல்மோஸ்ட் நிறுத்தியாச்சு, ஒன்றும் பிரிண்ட் ஆகலை. இவங்களுக்கு டெல்லியில national herald அவங்களுடைய பெரிய பில்டிங் இருக்கு. அதை தவிர உத்தரப்பிரதேஷ், கல்கட்டா இங்கெல்லாம் நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. இந்த சொத்தெல்லாமே அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடிக்கு போகும். எந்த சொத்து? அசோசியேட்டட் ஜேர்னல்ஸ் லிமிடெட் அவங்களுடைய சொத்து மதிப்பு இன்னை தேதிக்கு அறுநூத்தி அறுபது கோடி ரெண்டாயிரத்தி பதினாலுல. இது என்ன பண்ணாங்க, யங் இந்தியா அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாங்க. அந்த யங் இந்தியா கம்பெனிக்கு rahul gandhi டைரக்டர். அந்த கம்பெனியில ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் எழுபத்தாறு சதவீதம் ஷேர் ஹோல்டிங் வச்சிருக்காங்க அந்த யங் இந்தியா கம்பெனியில. அதை தவிர ஆஸ்கார் பெர்னாண்டஸ் இன்னும் மற்ற ரெண்டு மூணு காங்கிரஸ் தலைவர்கள் அதுல இருக்காங்க. அந்த யங் இந்தியா என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் கடனா கொடுத்து இந்த அசோசியேட்டட் ஜேர்னல் லிமிடெடுக்கு அந்த அசோசியே அசோசியேட்டட் ஜேர்னல் லிமிடெடுடைய எல்லா ரைட்ஸையும் அவங்க வாங்கிட்டாங்க. வாங்கிட்டதுனால அசோசியேட்டட் ஜேர்னல் லிமிடெட் அவங்களுடைய சொத்து பூரா இப்போ யங் இந்தியா கம்பெனி மூலம், யங் இந்தியாவில் யார் இருக்காங்க, எழுபத்தாறு சதவீதம் rahul gandhi, சோனியா காந்தி ஷேர் ஹோல்டிங் அவங்களுக்கு அது வருது. இதை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சுப்பிரமணிய சுவாமி இதை கேஸா போட்டார். இந்த கேஸ் வந்து தவறான முறையில இந்த யங் இந்தியா கம்பெனிங்கிறத ஆரம்பிச்சு அசோசியேட்டட் ஜேர்னல் லிமிடெட், அதாவது national herald பத்திரிகையுடைய பப்ளிஷர், அந்த சொத்தெல்லாம் இவங்க எடுத்திருக்காங்க. இது மூலம் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி, அதை தவிர இவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்த தொண்ணூறு கோடி லோன், மொத்தமா எழுநூத்தி ஐம்பது கோடி லோனை அந்த சொத்து கம்ப்ளீட்டா இவங்க டேக் ஓவர் பண்ணிடுறாங்க. இதுதான் கேஸு. இந்த கேஸு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சுப்பிரமணிய சுவாமி லிட்டிகேஷன் ஃபைல் பண்ணார். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த கேஸ் வந்தது. ட்ரையல் கோர்ட்டு வந்து ராகுல் காந்திக்கும் சோனியா காந்திக்கும் ஜாமீன் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இது இடிக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் எஸ்க்கு இந்த அமலாக்க இயக்குநரகம் அமலாக்க இயக்குநரகம் அவங்க எடுத்துட்டு இருக்காங்க இந்த கேஸை. இந்த கேஸை எடுத்துன்றது மூலம் அமலாக்க இயக்குநரகம் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, நவம்பர் போன வருஷம் நவம்பர்ல இவங்க ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் அட்டாச் பண்ணிட்டாங்க.
சீஸ் பண்ணிட்டாங்க.
அதாவது இந்த காங்கிரஸ் அவங்க எடுத்துட்ட ப்ராப்பர்ட்டி எப்படி எடுத்துட்டாங்க, த்ரூ யங் இந்தியன் கம்பெனி மூலம் அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் அட்டாச் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இது என்ன பண்ணிருக்காங்க, பிஎம்எல்ஏ அதாவது பண மோசடி தடுப்பு சட்டம் தீர்ப்பு அதிகாரம் அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி அவங்களுக்கு போயிருக்கு. அந்த பண மோசடி தடுப்பு சட்டம் தீர்ப்பு அதிகாரம் தீர்ப்பு அதிகாரம் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இடி வந்து இந்த எழுநூத்தி ஐம்பது கோடி அட்டாச் பண்ணதை இருக்காங்க, இது செல்லும் அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க.
அது சரிதான் அப்படின்னு சொல்லி.
இதான் இந்த கேஸுடைய விவரம். நீங்க அடுத்த இதுக்கு போலாம் சார்.
ஆ என்னுடைய அடுத்த செய்தி வந்து இந்த கேரளா இடுக்கி பகுதியில சைரோ தேவாலயம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த சர்ச்சில் வந்து யூஸ்வலா எல்லா சர்ச்சிலுமே கேட்டகிசம் கிளாஸ் அப்படின்னு கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த கிறிஸ்தவருடைய குழந்தைகளுக்காக பைபிள் சம்பந்தமா அந்த கதைகள்லாம் சொல்லுவாங்க. அந்த வகுப்புல வந்து அந்த சர்ச் நிர்வாகம் த கேரளா ஸ்டோரி அப்படிங்கிற அந்த படத்தை திரையிட்டு காமிச்சிருக்கு. சமீபத்துல தூர்தர்ஷன்ல கூட இது ஒளிபரப்பாச்சு. அதுக்கு வந்து கேரளால ஆளும் இடதுசாரி கூட்டணியும் பினராயி விஜயன் விஜயனும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. தேர்தல் சமயத்துல இந்த படத்தை எதுக்காக காமிக்கிறீங்கன்னு. அந்த படத்துல வந்து எப்படி இந்து கிறிஸ்தவ பெண்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டு மதம் மாறி எப்படி பயங்கரவாதத்துக்கு உதவி செய்யற மாதிரி புனையப்பட்டிருந்தது. அந்த படத்திலேயே சொல்லுவாங்க, இது உண்மை நிகழ்ச்சிகளின் ஆதாரத்தை வைத்து புனையப்பட்ட கதைன்னுட்டு. அது வந்து பழைய கதை. இந்த இப்ப நான் சொல்ற இந்த சர்ச்சில் காமிச்சது. இப்ப இதுக்கு எதிர்வினையா Syro Malabar Saint Joseph church, அதுவும் வந்து இடுக்கில இருக்கு. அங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதே மாதிரி கேட்டகிசம் கிளாஸ்ல ஒரு கிரை ஆஃப் the oppressed, அதாவது ஒடுக்கப்பட்டவரின் அழுகுரல் அப்படின்னு ஒரு ஆவணப்படம், டாக்குமெண்ட்ரி, அது வந்து இந்த மணிப்பூர் கலவரத்தை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. அந்த படத்தை இவங்க ஸ்கிரீன் பண்ணியிருக்காங்க. இப்ப கேரளாலேயே அந்த கிறிஸ்டியன்ஸ்லயே ரெண்டு பகுதியா பிரிஞ்சுட்டாங்க. அதுல ஒரு பகுதி இந்த படத்தை நீங்க ஏன் காமிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பாதிரியார் ஜேம்ஸ் பன்வெல் அவர் சொல்றாரு, இதுல என்னப்பா தப்பு இருக்கு, காஷ்மீர் ஸ்டோரிங்கிறது ஒரு இமேஜினரி கதை, இது ஆக்சுவலா நடந்தது, மணிப்பூர்ல நடந்தது, அதனால இது ஒண்ணும் தப்பு இல்லை. ஆக்சுவலா மணிப்பூர்ல நடந்தது மத கலவரம் அல்ல, அது ஒரு இனக்கலவரம். ஆனா அதை வந்து மத கலவரம் நடந்ததா இவங்க இது பண்றாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா, கேரளாவில கொஞ்சம் கொஞ்சமா பிஜேபி ஆதரவு அதிகரித்து கொண்டிருக்கு இப்ப. அதனால அதை எப்படியாவது, ஏன்னா அந்த கம்யூனிட்டிலேயே சில பேர் இதை வந்து சபட்டாஷ் பண்றதுக்காக, இதை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. அதே மாதிரி இப்ப சமீபத்துல இந்த ஈத் பெருநாள் நடந்தது ரம்ஜான் அன்னைக்கு, மலப்புரம் மாவட்டத்துல ஒரு பெரிய சர்ச் இருக்கு. அந்த சர்ச்சில் உள்ள பெரிய மைதானத்துல எல்லா முஸ்லிம்களையும் அலோவ் பண்ணி அந்த கேம்பஸ்ல வந்து இவங்க வந்து தொழுகை பண்ணியிருக்காங்க முஸ்லிம்ஸ். இத வந்து ஒரு பெரிய செய்தியா அங்க உள்ள லோக்கல் சேனல்ஸ் எல்லாம் பாருங்க, மத நல்லிணக்கம் அது இதுன்னு. ஆக்சுவலா இது மத நல்லிணக்கம் ஒன்னும் பெருசா இல்ல. அந்த அந்த சர்ச்சுக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஸ்கூல் இருந்திருக்கு. அந்த ஸ்கூல் மைதானத்துலதான் இந்த முஸ்லிம்கள்லாம் இந்த ஈத் பெருநாளும் போது தொழுகை நடத்துவாங்க. அந்த ஸ்கூல்ல வந்து இப்ப எலெக்ஷன் நடக்க போறதுனால எலெக்ஷன் கமிஷன் டேக் ஓவர் பண்ணிடுது. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த முஸ்லிம்ஸ் வந்து அந்த சர்ச் நிர்வாகத்தை கேட்டு, இந்த மாதிரி எங்களுக்கு அங்க இடம் இப்ப கிடைக்கல, உங்க சர்ச்சில் அலோவ் பண்றீங்களான்னா ஒரு மனிதாபிமான அடிப்படையில அவங்க கொடுத்துருக்காங்க, தொழுகை பண்ணிருக்காங்க, மேட்டர் முடிஞ்சு போச்சு. ஆனா இதை ஊதி பெருசாக்கி அது அந்த பக்கம் அந்த எக்ஸ்ட்ரீம், இந்த பக்கம் இந்த எக்ஸ்ட்ரீம், ஆல் is well, எல்லாமே சரியா போயிடுத்து, மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி தேர்தல் வந்தாலே ஒரு சாதாரண நிகழ்ச்சி கூட ரொம்ப பெருசா ஊதி பெருசாக்கப்படுது. சார், நீங்க அடுத்த செய்தி சொல்லுங்க.
என்னுடைய அடுத்த செய்தி, ஆம் ஆத்மி பார்ட்டி ஏஏபி ஊழலில் திளைத்த பார்ட்டி, அந்த பார்ட்டியோட இருக்க முடியாது சார். நான் சொல்ல சார், ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய டெல்லியில மினிஸ்டரா இருக்க சோசியல் வெல்ஃபேர் மினிஸ்டர், இந்த பட்டேல் நகர்னு ஒரு பிளேஸ், அதனுலேருந்து எம்எல்ஏவா ஆம் ஆத்மி பார்ட்டி டிக்கெட் டிக்கெட்டை எலெக்ட் பண்ணாங்க. அவரு சொல்றார், அவர் என்ன சொல்றார், பிரஸ் கான்ஃபரன்ஸை அட்ரஸ் பண்ணும் பொழுது, எப்போ அட்ரஸ் பண்ணார்? அந்த எக்ஸைஸ் பாலிசி ஸ்கேம் டெல்லியில, இது ஒரு புறத்துக்கும் தெரியும் என்ன எக்ஸைஸ் பாலிசி ஸ்கேம். இதை நம்ம இந்த மூணு நிமிஷத்தை அதை சொல்ல வேண்டாம். அந்த எக்ஸைஸ் பாலிசிக்கு ஸ்கீம் கீழே மனோஜ் மனிஷ் சிசோடியா அண்டு சத்யேந்திர ஜெயின், இதுக்கு முன்னாடி சஞ்சய் சிங்னு ஒருத்தர், அதுக்கப்புறம் இப்போ கேஜரிவால் மிஸ் சீஃப் மினிஸ்டரே அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாச்சு. இப்ப அவர் என்ன சொல்றார், இந்த ராஜகுமார் ஆனந்துங்கிறவர் என்ன சொல்றார், சார் நான் வந்து அந்த ராஜகுமார் ஆனந்த் யாரு அப்படின்னா அவருக்கு மேலேயே ஒரு கேஸ் இருக்கு, அவாலா மோசடி கேஸ் இருக்கு, ஏழு கோடி ரூபாய்க்கு அவாலா மோசடி கேஸ். இடி வந்து போன வருஷம் நவம்பர்ல அவர் மூலம் இந்த கேஸை போட்டு அவருடைய ரெசிடென்சி, அதை தவிர டெல்லி, என்சிஆர், உத்தரப்பிரதேஷ், கல்கட்டா இங்கெல்லாம் ஒரு பன்னெண்டு லொக்கேஷன்ல சர்ச் பண்ணிருக்காங்க. அதுல என்ன இவர் மேல குற்றம்னா ஏழு கோடி ரூபாய்க்கு இவர் வந்து இறக்குமதி பண்ணதுல கஸ்டம் டியூட்டியை ப்ராப்பரா பே பண்ணல அப்படின்னு. ஓகே, அது வேற விஷயம். ஏன்னா நம்ம சொல்ல வரச்சே எல்லாத்தையும் சொல்லணும். ஸோ அந்த ரமேஷ்குமார் சாரி அந்த ராஜ்குமார் ஆனந்த் அவர் என்ன சொல்றார், சார் இந்த ஆம் ஆத்மி பார்ட்டி ஆரம்பிச்சதே ஊழலுக்கு எதிர்த்து ஆரம்பிச்சது. ஆனால் இன்னைக்கு எங்க ஆம் ஆத்மி பார்ட்டி ஊழல்ல திளைத்து முழுகி இருக்கு. எனக்கு அதனால இந்த பார்ட்டியில மந்திரியா ஒர்க் பண்றதுக்கு, வேலை செய்யறதுக்கு முடியல சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதை தவிர தலித்ஸுக்கெல்லாம் அங்க மரியாதை இல்லை, அந்த ஆம் ஆத்மி பார்ட்டியில மரியாதை இல்லை. நேற்று வரைக்கும் நான் நினைச்சிட்டு இருந்தேன் மத்திய அரசாங்கம் எங்களெல்லாம் தவறா ஃப்ரேம் பண்றாங்க, அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எங்க மேல தவறான நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஹைகோர்ட் அவங்க கொடுத்த அந்த தீவிர ஐ மீன் ரொம்ப டீடைல்டு அந்த கோர்ட் இதை பார்க்கும்பொழுது எனக்கு தெரியுது, இல்லை இல்லை மத்திய அரசாங்கத்துக்கு மேல தப்பு இல்லை, எங்க கிட்டதான் தவறு இருக்குன்னு புரிஞ்சுது. அதனால நான் என்னுடைய மினிஸ்டர் போஸ்டை நான் கண்டினியூ பண்ண போறதில்ல, நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொன்னார்.
நான் ராஜினாமா பண்ணுகிறேன்.
இது என்ன அப்படின்னா இது இதோட முடியல சார். இன்னைக்கு இன்னொரு பேப்பர்ல நியூஸ் வந்திருக்கு. என்ன அப்படின்னா ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு பத்து ராஜ்யசபா மெம்பர்ஸ் இருக்காங்க. அதுல அஞ்சு ராஜ்யசபா மெம்பர் அந்த இதை ரிசைன் பண்ணிட்டு இதுக்கு பிஜேபிக்கு தவறாக தாவ போறாங்க அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு.
இதுக்குத்தான் சொல்லுவாங்க, சட்டி சுட்டதடா கை விட்டதடான்னு.
இதுல என்ன சொல்றாங்க, அஞ்சு பேர் இல்லை, இப்ப ஏழு பேர் வரப்போறாங்க, பத்துக்கு ஏழு பேர் வரப்போறாங்க. அப்படி ஏழு பேர் வந்து பிஜேபியில சேர்ந்தால் அந்த டிஃபெக்ஷன் இது கீழே இவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ண முடியாதுன்னு ஒரு இது. ஆனா என்னவோ ஏதோ நடக்கிறது ஆம் ஆத்மி பார்ட்டியில என்னமோ ஆரம்பிச்சாங்க, எங்கேயோ போனாங்க. இப்ப பார்ட்டியே இருக்குமா இல்ல துண்டு துண்டா போயிடுமான்னு தெரியாம இருக்கு. நீங்க அடுத்த இது ஆரம்பிங்க சார்.
என்னுடைய அடுத்த செய்தி வந்து, இந்தியாவை உலக ஜனநாயகத்தின் தாய் அப்படின்னு சொல்றாங்க எல்லாரும், மதர் ஆஃப் டெமோக்ரஸி. அந்த மதர் ஆஃப் டெமோக்ரஸில இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி தான் உலகத்திலேயே பெரிய அரசியல் கட்சி. இது எல்லாருக்கும் தெரியும். இப்ப முன்னால எப்பவும் இல்லாதபடி இந்த தடவை என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து இருபத்தஞ்சு நாடுகளோட பெரிய அரசியல் கட்சிகளுக்கு இந்தியாவின் தேர்தல் நடவடிக்கைகளை காண அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்து, ஜெர்மனி, அப்புறம் பக்கத்துல இருக்கிற நேபாள், பங்களாதேஷ், இந்த மாதிரி இருக்கிற நாடுகள்ல உள்ள அரசியல் கட்சிகள். பாகிஸ்தானை கூப்பிடல, அது நமக்கு தெரியும் என்ன காரணம்னு. யூஎஸ்ல இருக்கிற ரெண்டு அமெரிக்கா ரெண்டு அரசியல் கட்சிகளையும் கூப்பிடல, ஏன்னா அவங்களோட அரசியல் நடைமுறை வேறு, நம்மளது வேறு. அது மோரோவர் அங்க வந்து இப்ப எலெக்ஷன் நடக்க போறது, அதனால அவங்களை டிஸ்டர்ப் பண்ணலான்னு கூப்பிடல. பாக்கி இருபத்தஞ்சு நாடுகள்ல இருந்து எல்லாரையும் அழைச்சிருக்காங்க. அவங்க எல்லாரும் இந்த தேர்தலோட third stage and fourth stage இந்த மிடில் மேல நடக்க போறது. அந்த சமயத்துல அவங்க எல்லாரையும் வரவழைச்சு டெல்லியில அவங்கள வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் போட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட் கொடுத்து இந்த இந்தியாவோட தேர்தல் நடைமுறையை பத்தி, அதுக்கப்புறம் அவங்கள சின்ன சின்ன குழுக்களா பிரிச்சு வெவ்வேறு இடங்கள், மோடியோட ரேலி, அவரோட கூட்டம், ரோடு ஷோ, அதே மாதிரி நட்டாவோடது, அதே மாதிரி அமித்ஷாவோடது, இதெல்லாம் வெவ்வேறு ஊர்ல நடக்கிறத வந்து அவங்க பாக்குறதுக்கு இவங்க அழைச்சிட்டு போறதுக்கு இவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பொதுவா இந்தியாவில பொது தேர்தல் நடக்கும்போது உலகத்துல இருக்கிற எல்லா பத்திரிகை ஆட்களும் வருவாங்க, அது வேற விஷயம். இப்போ வந்து அரசியல் கட்சிகளை இதை வந்து அழைச்சின்னு வர போறாங்க. இது முன்னால எப்பவும் நடக்காத ஒரு நிகழ்ச்சி. ஏன்னா நட்டாவோட ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, பாஜகவை அறிவோம், நோ பிஜேபி அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட். அதோட ஒரு பார்ட்டா தான் இது நடத்துறாங்க. இது வந்து ரொம்ப பெரிய வெற்றியா இருக்கணும். இவங்க வந்து அந்த இன்வைட் பண்றவங்களை வந்து மத்த கட்சியோட ரேலிக்கெல்லாம் கூட்டின்னு போவாங்க. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க அரசாங்க ஏற்பாடு இல்லை, பாரதிய ஜனதா கட்சியோட ஏற்பாடு. இது ஒரு புதிய முயற்சியாக பார்க்கப்படுது. சார், நீங்க அடுத்த நிகழ்ச்சி போங்க, அடுத்த செய்தி.
ஐந்தாவது செய்தி சார். இதுல இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணாங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அதாவது அவங்க வந்து சத்தீஸ்கர் அதுல லிக்கர் ஸ்கேம், அதுல அந்த லிக்கர் ஸ்கேம்ல ரெண்டாயிரம் கோடிக்கு மேல எக்ஸ்செக்கருக்கு, அதாவது கவர்மெண்ட்டுக்கு நஷ்டம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கேஸ் ஃபைல் பண்ணாங்க. அந்த கேஸை வந்து சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. எதுக்கு தள்ளுபடி பண்ணாங்கன்னா, நீங்க சொல்றீங்க இதுல வந்து பண மோசடி நிறையா இருக்கு, இந்த பணமெல்லாம் பண மோசடி நடந்த மாதிரி இதுல ஒன்றும் எவிடன்ஸ் இல்லை, அது தவிர இது வந்து குற்றத்தின் மூலம் வந்த பணம் அப்படிங்கிறீங்க, அதுக்கு வந்து ப்ராப்பர் எவிடன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பிஎம்எல்ஏ ஆக்ட் கீழே இதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழே இதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க சுப்ரீம் கோர்ட். இடி என்ன பண்ணாங்க, சரி இதை வந்து அவங்க ஒன்றும் சொல்லலை, ஆனால் additional solicitor general S V ராஜுன்னு பேரு, அவர் எஸ் வி ராஜு என்ன பண்ணார், எங்ககிட்ட இதில் வந்து நாங்கள் அப்ரூவ் பண்ணதில் நிறைய ஒரு இன்ஃப இன்ஃபர்மேஷன்லாம் கிடைச்சிருக்கு, அதை வச்சுட்டு நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஒரு எஃப்ஐஆர் போட போகிறோம், அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. உடனே பெஞ்ச் என்ன சொல்லிட்டேன், சரி பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. இப்போ இடிஐ என்ன பண்ணாங்க, ஃப்ரெஷ்ஷாக புதுசாக ஒரு பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழே ஒரு இதை ஃபைல் பண்ணிருக்காங்க. அது என்ன ஃபைல் பண்ணாங்க அப்படின்னா, சத்தீஸ்கர்ல இந்த நவம்பர் டிசம்பர் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க அரசாங்கம் மாறிடுது. அப்போ பழைய இது பேகல் அவங்க இருக்கும்போது, பழைய காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கும்பொழுது நடந்த இந்த லிக்கர் ஸ்கேமுக்கு கீழே இவங்க என்ன பண்ணாங்க, சத்தீஸ்கர் போலீஸ் ரெண்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க. ஒரு எஃப்ஐஆர் இந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு இந்த லிக்கர் ஸ்கேம் மூலம் நஷ்டம் அடைஞ்சிருக்கு அப்படின்ட்டு அது கீழே ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க. இது மூலம் எழுபது பேர் மேல இவங்க கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. லீடர்ஸ், காங்கிரஸ் லீடர்ஸ், பியூரோக்ராட்ஸ், மற்ற அரசியல் தலைவர்கள், இவங்க மேலெல்லாம் ஒரு எழுபது பேர் மேல கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. இது வந்து ஒரு கேஸ். இந்த எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி இடி வந்து ஃப்ரெஷ்ஷா பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழே ஒரு இதை கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. ரெண்டாவது எஃப்ஐஆர் என்ன ஃபைல் பண்ணிருக்காங்க சத்தீஸ்கர் போலீஸ் அப்படின்னா, இல்லீகல் கோல் ஸ்கேம்.
நிலக்கரி ஊழல் வழக்குல அது ஒன்று ஃபைல் பண்ணிருக்காங்க. ஸோ அதனால சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி பண்ணிட்டாலும் இப்போ புதுசா ஒரு சட்ட ஜாமீன் கேஸை ஃபைல் பண்ணிருக்காங்க இடி. அது வந்து சத்தீஸ்கர் போலீஸ் ஃபைல் பண்ண எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி. இப்போ ஆஸ் யூஷுவல் இவங்க காங்கிரஸ் என்ன சொல்லிட்டாங்க, நோ நோ இதெல்லாம் வந்து அரசியலுக்காக சீப்பான ஒரு வழக்கமா சொல்றோம், பொலிட்டிக்கல் வெண்டட்டா, அரசியல் பழிவாங்கும் நோக்கம், இது பிஜேபி ரொம்ப சீப்பா பிஹேவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அது வழக்கமா சொல்றதுதான். ஆமா, விண்டிக்டிவ். ஆமா, விண்டிக்டிவ். ஆமா ஆமா,
பார்க்கலாம், இது புதுசா ஃபைல் பண்ணியாச்சு. நீங்க அரசியல் கட்சிகள் சொல்றதை சொல்லுங்க, பொலிட்டிக்கல் வெண்டட்டான்னு சொல்லுங்க, தவறான நோக்கத்துல பிஜேபி பண்றான்னு சொல்லுங்க.
பார்க்கலாம். சொல்லட்டும் சொல்லட்டும்
பிஜேபி என்ன சொல்றான்னா, இல்லை இந்த மாதிரி கேஸ் இருக்கு, நாங்க ஃபைல் பண்றோம். மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டு முடிவு பண்ணணும்.
வரட்டும் வரட்டும், என்ன விட. நன்றி. மீண்டும் ஒரு செய்தி மூலம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி நேயர்களே, வணக்கம்.
<clears throat>